பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு தான் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கீங்க. நீங்களும் வந்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஆனா அந்த அறிவிப்பின் போது என் மக மஞ்சு இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேன். Manju please. Ladies and gentlemen, இப்ப இந்த இடத்துல நடக்க
எங்க அப்பா ரொம்ப காலமா பாம்பேல இருந்தனால தமிழ் அவ்வளவு சரளமா வராது. அதனால எழுதினதை படிப்பாரு. பிளீஸ் நீங்க எல்லாரும் தப்பா எடுத்துக்கூடாது.
எனக்கா தமிழ் சரளமா வராது?
எழுதினதை படிங்கப்பா. சொல்றதை செய்யுங்க. அன்புள்ள அப்பாவுக்கு, நடக்கிற நாடகத்துல நான் டைரக்டர், நீங்க நடிகர்.
நான் நடிகர், நீ டைரக்டரா?
அதுவும் ஏன் அனுமதி இல்லாம உள்ளே பூந்த நடிகர். டைரக்டர் சொன்னபடிதான் நடிகர் நடிக்கணும். அதுதான் ஒரு நல்ல நடிகருக்கு அடையாளம். மீறினா கைவசம் விஷக்குப்பி வச்சிருக்கேன், கடிச்சா நொடியில செத்து போயிடுவேன். குட்டி புலி 64 அடி பாஞ்சிருச்சு. இத பாருங்க, நான் சொன்னேன்ல, எங்க அப்பா எழுதினதை படிக்கிறதுக்கே இவ்ளோ தடுமாறுறார். இந்தாங்கப்பா, இங்க இருந்து படிங்க. நரசிம்மன் ஒரு பொறுக்கி, அவனோட வெளியில வாசல்ல போற போது தற்காப்பா இருக்கட்டுமேனு தான் விஷக்குப்பிய செயின்ல போட்டுக்கிட்டேன். அதை இப்போ யூஸ் பண்ணிடுவேன், பரவாயில்லையா?
என் மகளுடைய நிச்சயதார்த்தத்துக்கு வந்து இருக்கும் உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். வரவேற்கிறேன். என் வருங்கால மாப்பிள்ளை திரு நரசிம்மன் அவர்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன். போதும் போதும் போதும், நீங்க கையை தட்டிக்கிட்டே இருந்தா நான் எப்படி படிக்கிறது? இப்பொழுது நிச்சயதார்த்த மோதிரத்தை திரு நரசிம்மன் அவர்கள் என் மகள் விரலில் அணிவிப்பார். குடேமா மரம் மரம் இருக்கிற.
நீங்க தான் கொடுக்கணும், அதான் முறை.
ஓ, எல்லாம் முறையோட நடக்கிறதா இங்க?
அப்பா,
பாய் கொள்ளு இந்தாங்க.
நிறுத்துங்க. ஏற்கனவே கல்யாணமான இவருக்கு எப்படி இன்னொரு கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் நடக்கலாம்?
என்ன உளர்ற?
வளரல. இதோ நீங்க எனக்கு கட்டின தாலி.
What nonsense are you talking? நான் உனக்கு தாலி கட்டினா?
ஆமா கட்டினீங்க. கல்யாணத்தன்னைக்கு கோயில் வாசல்ல நாம எடுத்துக்கிட்ட போட்டோ எல்லாரும் பாருங்க. நானும் இவரும் எவ்வளவு போட்டோல ஜோடியா இருக்கோம்னு நீங்களே பாருங்க.
No no, you are a cheat. நீங்க என்ன மோசம் பண்ணிட்டீங்க. ஐயோ அப்பா வாங்க.
இல்ல, நான் இங்கே இருக்கேன்.
உங்களுக்கு வருத்தமா இல்ல?
கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்ல.
இல்ல, உங்களுக்கு வருத்தமா இருக்கும். வரீங்களா?
என்னையா பெரிய டென்ஷன் பார்ட்டியா இருக்க? ஐயோ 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 ஐயோ, எங்க வாயா வித்துக்குளி, உடனே பாம்பேக்கு 2 டிக்கெட் போடணும். முதலாளி என்ன கத்துறாருயா? திருப்பி மெட்ராஸ் பக்கமே வர மாட்டாராம். என்னையா தப்பு பண்ண? பாரு, விவரமா நடந்ததெல்லாம் என்கிட்ட சொல்லு, நான் அட்ஜஸ்ட் பண்ணி அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். நீ மேடம கல்யாணம் பண்ணிக்கணுமா வேண்டாமா?
பண்ணிக்கணும்பா.
அப்ப உண்மையை சொல்லு. சொல்ல மாட்டேன். ஒரு கோடீஸ்வரனுக்கு மாப்பிள்ளையாக உனக்கு கொடுத்து வைக்கல. பாய்.
ஆனந்த கிருஷ்ணா, நடந்தது உங்ககிட்ட மட்டும் சொல்றேன், வேற யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
என் மேல உன் மேல சத்தியமா சொல்றேன், யாருக்கும் சொல்ல மாட்டேன். தைரியமா சொல்லு. அப்போ உனக்கும் அந்த உமாவுக்கும் கல்யாணம் நடக்கல.
இல்ல,
உன்னோட சுண்டு விரல் நகம் கூட அந்த உமா மேல படல.
படல.
அப்போ கொடைக்கானல்ல ஹனிமூன்ல நீ போன் பண்ணி உமா புருஷன் கிட்ட சொன்ன அத்தனை விஷயமும் பொய்.
போய் எல்லாம் பணத்துக்கு தான்.
எதுக்காக இதெல்லாம் பண்ண?
இங்க பாரு, கேட்டதே திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காம தயவு செய்து நான் சொன்னது யாருக்கிட்டையும் சொல்லாம இந்த கல்யாணத்துக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ண பாரு பிளீஸ்.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அவங்க சொல்லிட்டா
எவங்க?
பின்னால வர்றவங்கடா.
No no.
வாங்க வாங்க வாங்க. இவன் தாங்க இந்தியன் பீனல் கோடுல இருக்கிற அத்தனை செக்ஷன்லயும் இவனை புக் பண்ணுங்க. அடிக்காதீங்க, கொன்னுடுங்க.
I am sorry.
கையை எடுக்கிறீங்களா?
என்னது இது? என்ன நீங்க சின்ன குழந்தை மாதிரி? பிளீஸ் இத பாருங்க, போதும். என் கையை விடுங்க, அவர் கையை பிடிங்க.
பைத்தியக்காரத்தனமா பேசாத மஞ்சு. நான் நல்லவன்னு இவர் தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேனே தவிர, என் மேல சந்தேகப்பட்ட இவரோட மறுபடியும் கொஞ்சி குலாவி கூடி கொடுத்துட நடத்தினானு நான் ஆசைப்படல. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்.
அவர் மட்டும் சந்தோஷமா இருந்தாரா? உங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு நரசிம்மனை பத்தி எல்லா விவரமும் அவர்கிட்ட நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
இந்த பொம்பளைங்க ஆம்பளைங்களை நம்புறது இல்ல, எதையும் சொல்றது இல்ல.
ஆம்பளைங்க மட்டும் பொம்பளைங்களை நம்புறீங்களா? உங்களுக்கு முதல் பொண்டாட்டி ஒருத்தி இருக்கிற விஷயத்த நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட சொன்னீங்களா? என்ன நம்பினீங்களா? பரவாயில்ல, நான் ஜஸ்ட் பேசஞ்சர், ரயில் பயணி. அரக்கோணத்துல ஏறின காட்பாடியில இறங்க போறேன்.
மஞ்சு, நீ பேசஞ்சர் இல்ல, என்னோட வைஃப்.
இது வச்சு சொல்றீங்களா? இது ஜஸ்ட் அன் ஐடென்டிட்டி கார்டு, ஒரு அடையாள அட்டை. உங்க வீட்டுக்குள்ள நுழைய, உங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ண. இப்பதான் உங்க பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த அடையாள அட்டை எதுக்கு?
என்ன சொல்ற நீ?
இந்த தாலியை கழட்டி அந்த உண்டியில போடுங்க.
என்ன பேசுற நீ? மூச்சே நின்னுடு போல இருக்கு.
பின்னாடி நம்ம ரெண்டு பேரும் கண்ணை கசக்காம இருக்கணும்னா இதான் ஒரே வழி.
இந்த முடிவுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டேன்னா பங்கு போட்டுக்கலாங்கிறீங்களா? வள்ளி தேவான மாதிரி. முருகனாலே முடியல, வள்ளி திருத்தணி, தேவான திருப்பரங்குன்றம் சரிப்பட்டு வராது. கழட்டிடுங்க.
மஞ்சு, நான் சொல்றது கேள்.
மிஸ்டர் வாசு, நான் உங்க மனைவிய வாழ போறது இல்லைன்னு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க சொத்து எனக்கு எதுக்கு? இந்த சிக்கலை ஒத்துருங்க. இந்த மஞ்சு ஒரு சராசரி மனுஷிதான். என் உடம்பு இரும்பால் ஆனதில்லை, அதுவும் சதையால் ஆனதான். நானும் உப்பு காரம் போட்டு தான் சாப்பிடுறேன். எனக்கு உணர்ச்சிகள் உண்டு. ஜோடி ஜோடி ஆண்களும் பெண்களும் போகும்போது என் மனசுல ஒரு சஞ்சலம் ஏற்படக்கூடாதுன்னா, என் புருஷனோட மறுபடியும் சேரலாமேங்கிற எண்ணம் ஏற்படக்கூடாதுன்னா இந்த தாலி என் கழுத்துல இருக்கக்கூடாது. கழட்டிடுங்க, கழட்டிடுங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ் கழட்டிடுங்க. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், பழசையெல்லாம் மறந்துடுங்க, என்னையும் சேர்த்து. All the best.
ஹலோ ராமமூர்த்தி சார், நல்லா இருக்கீங்களா?
எப்படிம்மா நல்லா இருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு பந்தயத்துல ஜெயிச்சிட்டா, ஆனா கோப்பையை தொலைச்சிட்டாளம்மா.
உங்க சபதம் நிறைவேறிடுச்சுல, இப்ப நீங்க அந்த வீட்டு வாசப்படி மிதிக்கலாமே, போங்க.
அந்த வீட்டுக்கு போக எனக்கு பிடிக்கலம்மா. ஒரு மகாலட்சுமி உள்ள போறப்போ இன்னொரு மகாலட்சுமி வெளியே போயிடுதம்மா.
என் நாடகத்துல நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா நடிச்சீங்க. இனிமே இந்த மாதிரி தேவைப்பட்டா நான் சொல்லி அனுப்புறேன், நீங்க வரணும்.
சகஜ நிலைக்கு வந்துட்டதா இப்ப நீங்க நடிக்கிறீங்களா?
இனிமே நான் அண்ணி இல்ல.
அண்ணிதான், அண்ணிதான், நீங்க எப்பவுமே எங்களுக்கு அண்ணிதான்.
மஞ்சு, அப்பா ரொம்ப நல்லவர், சூதுவாது தெரியாதவர், வெகுளி. அவரால் உனக்கு பல பிரச்சனைகள் வரும். ஆனா நீ அவரை கடைசி வரைக்கும் கைவிடக்கூடாது, கூடவே இருக்கணும். உன்னை நம்பிதான் நான் அவரை விட்டுட்டு போறேன். சொன்னது எங்க அம்மா சாகிற போது. எப்படிப்பா உங்களை விட்டுட்டு போக முடியும்? அதான் வந்துட்டேன்.
ஏண்டி காமாட்சி, சனியனே, சாகர போது மூச்சை புடிச்சுக்கிட்டு 1.5 மணி நேரம் என்னென்னவோ சொன்னியே. எனக்கு அப்புறம் இந்த உலகத்துல மஞ்சுவுக்கு யாரு, மஞ்சுவுக்கு யாரு? நான் ஒன்னா கேட்கலாமா, உங்க அம்மாவை கேட்கிறேன்.